இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கடந்த திங்கட்கிழமை ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்திருந்தனர். செம்மணி உள்ளிட்ட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் யாழ்ப்பாணம் மத்திய பஸ் நிலையத்துக்கு அருகிலுள்ள வைரவர் ஆலயம் ஒன்றில் இன்று ஆரம்பமானது.
ஒரு சர்வதேச ரீதியான ஒரு நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டு இங்கு நடைபெற்ற இனப்படுகொலைகள் என்பது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும்.
உடனடியாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை மனித உரிமைகள் பேரவை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும்.
இதனிடையே வவுனியா இலுப்பையடியிலும் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
யுத்த காலத்திலும் அதற்கு முன்னரும் பின்னரும் இலங்கை அரசால் மேற்கொள்ளப்பட்ட யுத்த குற்றங்கள், இன அழிப்பு குற்றத்தை சர்வதேச மட்டத்திலே விசாரணை செய்து இங்கு வாழுகின்ற மக்களுக்கு ஒரு நீதியான தீர்வை பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும்.
சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் கிளிநொச்சி பொதுச்சந்தை முன்பாக ஆரம்பமானது.
வடக்கு கிழக்கு தழுவிய லட்சக்கணக்கான மக்களின் கையெழுத்துடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு எங்கள் மக்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவோம்.
இதேவேளை மன்னார் நகர பஸ் தரிப்பிடத்திலும் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
எங்களுடைய ஐநா வரைக்கும் சர்வதேசத்திற்கும் எங்களுடைய இந்த அநீதி நீதியாக மாற வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த கையெழுத்து வேட்டையை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம்.
மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற சம உரிமை இயக்கத்தினர் இலங்கை தமிழரசு கட்சியால் அண்மையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஹர்த்தால் தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
வடகிழக்குல ஒரு ஹர்த்தால் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டது. இந்த ஹர்த்தால் வந்து பிசுபிசுத்து போனதுக்கான காரணம் இந்த கட்சிகள் இவங்க அன்றைக்கெல்லாம் ஒன்று சில ஒருத்தர். அன்றைக்கு எங்கள்ல 25 கட்சி இருக்கு, 25 ஒரே கட்சிக்குள்ள 4-5 குரூப் இருக்கு. சிறிதரன் ஒரு குரூப், இவர் ஒரு குரூப், அப்படின்னு குரூப் இருக்கு. ஆனா முதலாளித்துவத்தை காப்பாற்ற எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவீங்க, மக்களுடைய பிரச்சனை வெளியில கொண்டாடுறதுக்கு இல்லை. அது பிசுபிசுத்து போறதுக்கு காரணம் எங்கள் மத்தியில இருந்த ஒரு சரியான ஒரு இது ஒரு தேசிய பிரச்சனையாக மாற்றி அதுக்குண்டான ஒரு போராட்டத்துக்கு நாங்கள் எங்களை வலுசமைக்காத வரைக்கும் எங்களுக்கு தீர்வு இல்லை.